ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகம் பதினெட்டாவது அத்தியாயத்தில். சமோ தமஸ்தபஹ சௌஷம் க்ஷாந்தி ஆர்ஜவமேவ ச ஞானம் விஜானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். சமோ தமஸ்தபஹ சௌச்சம் க்ஷாந்திரார்ஜவமேவ ச ஞானம் விஜானம் ஆஸ்திக்யம் பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம். இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் சமஹா அகக்கரணங்களின் அடக்கம், தமஹா புறக்கண புறக்கரணங்களின் அடக்கம், தபஹா தவம், சௌச்சம் சுத்தம், க்ஷாந்தி அப்படின்னா பொறுமை, ஆர்ஜவம் நேர்மை, ஏவ ச மேலும் அவ்வாறே ஞானம் விஞ்ஞானம், ஞானம் என்றால் அறிவு, விஞ்ஞானம் என்றால் அனுபவம், அத்தகைய அறிவின் மூலம் கிடைக்கக்கூடிய அனுபவங்கள். ஆஸ்திக்யம், ஆஸ்திக்யம் என்பது உடலின் வாழ்க்கை. இப்போ நம்ம ஒரு வாழ்க்கை நடந்துன்னு இருக்கோம், போயின்னு இருக்கு. அதாவது இந்த உடல் வாழ்க்கைக்கு அப்பாலும் ஒரு வாழ்க்கையுண்டு என்ற நம்பிக்கை, அதுதான் ஆஸ்திக்யம். இவை அனைத்தும் சுபாவஜம், இயற்கையில் ஏற்பட்ட பிராமண கர்மங்கள் ஆகும். ஒரு பிராமணனுக்கு இதுபோல எண்ண ஓட்டங்கள் இருக்கும். இது எல்லாமே அவனுக்கு அதில் என்ன ஒரு உறுதி இருக்கும், இதில் அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்கும். இந்த உடல் வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு வேறொரு வாழ்க்கையும், அதாவது இந்த சரீரத்தை விட்டு ஜீவன் கிளம்பின உடனே அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, அது ஒரு முறையான ஒரு வழியில் அது செல்லும். அப்படி இந்த ஆன்மா எங்கு செல்லும், எப்படி திரும்பும் அப்படின்றதுல ஒரு நம்பிக்கை இருக்கும். அதே மாதிரி அறிவிற்கும் அந்த அறிவுக்கு ஏற்ற அனுபவம் இருக்கும். அந்த அனுபவம் என்ன பண்ணும், இந்த அறிவினால் கிடைத்த அனுபவமாகவும் இருக்கும். அடுத்த அனுபவம் என்பது நாளாவட்டத்தில் அனுபவம் வந்து முதிர்ந்து தேறுகிறது இல்லையா, அதுபோல் அனுபவம் கிடைக்கும். இவை அனைத்தும் பிராமண கர்மங்கள், அதாவது ஒரு பிராமணனுக்கு உரிவானது. இதை வந்து சில இதில் அடுத்த ஸ்லோகத்தில் கூட பார்க்கலாம். இதை நம்ம கற்பது கற்பிப்பது எல்லாமே இருக்கும். ஆனால் சில முயற்சியெல்லாம் யார் வேணுமானாலும் அது என்ன பண்ணலாம், முயன்று பழக்கப்படுத்தி கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு அடுத்து வர ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லி கொடுக்க போறார். அதாவது கர்மஸ்வபாவஜம், இயற்கையாகவே சுவாவத்தில் சில குணங்கள் இவர்களுக்கு பொருந்தி இருக்கும். இத்தகைய குணங்கள் உள்ளது பிராமண கர்மம் எனப்படும். பிராமணர்களுக்கு இந்த கர்மம் இருக்கிறது அப்படின்னு சொல்றதை காட்டிலும் இத்தகைய கர்மாக்கள் இருக்கும், இத்தகைய குணாதிசயங்கள் இருக்கும். ஞானம், அனுபவம், அறிவு, அப்புறம் வந்து புறக்கரணங்களில் அடக்கம், அகக்கரணங்களில் அடக்கம், சௌச்சம் அப்படின்னா சுத்தம், தவம், தவம் படக்கூடிய ஒரு மனம், பொறுமை, இவை அனைத்தும் எங்கு இருக்கின்றதோ அவர் அந்த கர்மங்கள் பிராமண கர்மம் எனப்படும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்கிறார். இந்த நாற்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுக்குறார்? இன்னும் ஒன்று, நம்ம வந்து கரணங்களின் அடக்கம், அகக்கரணங்களின் அடக்கம், புறக்கரணங்களின் அடக்கம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா ஒரு வார்த்தை, சமஹா தமஹா அப்படின்னு. அதாவது அடக்கம், தவம் முதலிய கர்மங்கள் மோட்சத்தில் ஆசையுடைய அனைவருக்கும் பொது. ஆனால் பூர்வ வாசனையினால் பிராமணர்களுக்கு இவை இயற்கையாகவே எளிதாக வரும், பிறர்க்கு விடாமுயற்சியினால் கூடி வரும். அடக்கமாக, அதாவது எண்ண ஓட்டங்களை சீர்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும், செயல்பாடுகளை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும், எப்பொழுதும் என்ன திருதி பொறுமையோடு இருக்க வேண்டும். இவை அனைத்தும் பொது இயற்கையாகவே அவர்களுக்கு வரும். ஆனால் மற்றவர்களுக்கு என்ன பண்ணலாம், முயற்சி செய்து இவைகளை பெற முடியும் அப்படின்னு. பிராமண கர்மா அப்படின்னு சொன்னால் அத்தியனம், அத்தியாபனம், யஜனம், யாஜனம், தானம், பிரதிகிரகம் என ஆறு வகைப்படும். அத்தியனம், யஜனம், தானம் என்ற மூன்றும் எல்லா வர்ணத்தவர்களுக்கும் பொதுதான். அத்தியனம் என்பது என்ன? கற்றுக்கொள்ளுதல். அப்புறம் யஜனம் என்பது என்ன? யாகங்களை செய்தல், யாகங்களை யாகங்களில் பங்கு பெற்றுக் கொள்ளுதல். யாஜனம். அடுத்தது தானம். தானம் என்பது என்ன? எல்லாவற்று எல்லாருக்கும் அவர்களுக்கு தேவையானதை என்ன மனமுவந்து கொடுப்பது, இது யாகம். யா என்ன தெரியுமா? தானம். யஜனம், அத்தியனம், யஜனம், தானம் இவை மூன்றும் எல்லா வர்ணத்தாருக்கும் பொதுதான். ஆனால் மற்ற மூன்றும் பிராமணனுடைய விசேஷ கர்மாவாக கருதப்படுகிறது. ஏன் ஏனென்றால் அத்தியனம் என்பது என்ன? கற்றுக்கொள்வது. ஆனால் அவர்களாலேயே கற்றுக்கொள்ள என்ன போடும் அத்தியாபனம், அடுத்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும், கற்றல், கற்பித்தல். அடுத்தது யஜனம். யஜனம் என்று சொன்னால் அவைகளை என்ன பண்ண முடியும்? தானம் செய்யறதுக்கு, யாகம் செய்வதற்கு தயார் பண்ணிக்கிறது. அதுவே அவர்களுக்கு மற்றவர்களுக்கும் அவர்களால் செய்து வைக்க முடியும். அப்புறம் மூன்றாவது என்ன? தானம். தானம் என்று சொன்னால் மற்றவர்களுக்கு கொடை, அனைவர்களும் யாருக்கும் என்ன தேவையானதை கொடுத்து மனமுவந்து கொடுப்பது, தேவையானவற்றை கொடுப்பது, அது தானம் எனப்படும். ஆனால் அந்த தானம் என்னும் போடுவது அதில் என்ன சொன்னார்? யஜனம், யாஜனம். அடுத்தது தானம் பிரதிகிரகம், அதுவே ஒரு அவர்களாலேயே அந்த தானம் ஒருத்தருக்கு நாம கொடுக்குறோம், அதே போல ஒரு பிராமணனுக்கு தானம் கொடுப்பது சிறந்தது அப்படின்னு இந்த ஆறு வகையும் அத்தியனம், யஜனம், தானம் என மூன்றும் ஏனைய வர்ணத்தாருக்கும் பொது. ஆனால் மற்ற மூன்றும் பிராமணனுடைய விசேஷ கர்மா எனப்படும் அப்படின்னு இந்த இடத்துல பெருமாள் இன்னும் கொஞ்சம் விவரமா சொல்லி கொடுக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல இன்னும் என்ன சொல்லித்தராருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.